முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்பை திமுக சார்பில் இன்றைக்கு தொடங்கி வைத்தோம். தமிழ்நாட்டின் மண் மானம் காக்க மக்கள் எல்லோரையும் ஓரணியில் திரட்டுவதே இதன் நோக்கம். சிவகங்கை விவகாரத்தில் தகவல் தெரிந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பானவர்களை கைது செய்துள்ளோம். இன்றைக்கு கூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார். சிவகாசியில் உள்ள சின்னக்காமன்பட்டி என்னும் பகுதியில் கோகுலேஷ் பட்டாசு தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. அங்கு ஒரு அறையில் வைத்திருந்த வெடிமருந்து இன்று ஊராய்வு காரணமாக பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை ஏழாக உயர்ந்தது. பட்டாசு ஆலை விபத்தில் பலியானோர் குடும்பத்தினருக்கு முதல்வர் ஸ்டாலின் நிதியுதவி அறிவித்தார். காங்கிரஸ் பொதுச் செயலாளரான ஜெயராம் ரமேஷ் எக்ஸ் வலைதளத்தில் பிரதமர் மோடியின் வெளிநாடு பயணம் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டையே உலுக்கும் மணிப்பூர் விவகாரம், பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் உட்பட நான்கு முக்கியமான பிரச்சினைகளிலிருந்து தப்பிக்கும் வகையில் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுவது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த மே மாதம் உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பூஷன் ராமகிருஷ்ண கவாய் பொறுப்பேற்றார். உச்சநீதிமன்ற வரலாற்றில் முதல் முறையாக ஊழியர்கள் நியமனம் மற்றும் பதவி உயர்வுகளில் பட்டியலின மற்றும் பழங்குடியினர் பிரிவினருக்கு இடஒதுக்கீடு நடைமுறையை தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமல்படுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் கொண்டு வந்துள்ள வரி மற்றும் செலவு மசோதா அமெரிக்க செனட் சபையில் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் புதிய கட்சி தொடங்குவேன் என elonmusk தெரிவித்தார். இந்நிலையில் elonmusk மீண்டும் தென் ஆப்பிரிக்காவிற்கே செல்ல வேண்டியிருக்கும் என அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தாய்லாந்து பிரதமர் ஷினவத்ரா கம்போடியாவின் முன்னாள் பிரதமர் ஹன் சென்னுடன் தொலைபேசியில் உரையாடிய போது ராணுவ தளபதியை விமர்சிக்கும் வகையில் பேசியுள்ளார். இது தொடர்பான உரையாடல்கள் கசிந்து அரசியலில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் பதவி விலக வேண்டும் என எதிர்ப்பு குரல் எழுந்த நிலையில் அரசியலமைப்பு நீதிமன்றம் அவரை சஸ்பெண்ட் செய்தது. இந்திய அணியின் துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தானா ஐசிசியின் டி டுவெண்டி பேட்டர்ஸ் தரவரிசையில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிராக அறுபத்தி இரண்டு பந்தில் நூற்றி பனிரெண்டு ரன்கள் விளாசி இந்தியா தொண்ணூத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற காரணமாக இருந்தார். இதன் மூலம் எழுநூத்தி எழுபத்தி ஓரு புள்ளிகள் பெற்று மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார்.